நீள்மதில நிழ்மதிலரரரங்கத்தம்மான் மதுள் இந்த திவதேசத்துக்கு ஆழ்வார் கண்களில் முக்கியமாக பட்டிருக்கு என்ன வாளுக்கு கவலைன்னா இது எப்போ பார்த்தாலும் படையெடுப்பு ஊராக இருக்குது மதுள் நன்னா இருந்தால் தான் பெருமாள் இருப்பார் அதுவும் பெரியாழ்வாரை போலே பெருமானுடைய திருமே நிலை என்ன வந்துடுமோன்னு பயப்படுறவா இருக்காளோ இல்லையோ அவளுக்கெல்லாம் மதுள் கட்டினாத்தான் ரொம்ப திருப்தியாக இருக்குமா ஒரு பாசரத்தில் அம்மாழ்வார் சாதிக்கிறார் பெருமாள் திருப்பார் கடலில் ஷனிச்சிருந்தார் அப்படி இப்படி ஆளில தளர்லேருந்து உருண்டு உழுந்துட்டா கீழ் விழுந்துருவார் ஜலத்தில் எடுக்கிறது கூட ஆள் கிடையாது தன்னந்தனியா இருக்காரோ இல்லையோ நம்ம ஒரே பயம் பெருமானே நீர் நிலத்தில படுத்த கூடாதோ எதுக்காக ஆளில சேனைச்சி கீர்னா கவலைப்பட வேண்டாம் அதோ திருப்புடுங்குடியிலையும் திருக்கோளூர்லயும் ஒத்துருமே இல்லை கவலையே இல்லை சேவிக்க வந்தால் நீர் ஒத்துறதான் அதனால அங்க போய் சேனைச்சிக்குன்னு பெருமாள் சொன்னார் ஆழ்வார் கிட்டக்க சேவிக்கிறதுக்கு போனார் கொடியார் மாட கொழு ரகத்தும் புளிங்குடியும் மடியாதின் நேனி துயில் மேவு அடியார் அல்லல் தவிர்த்த அசவோ அந்நேலி படிதான் நீண்டு தாவி அசவோ பணியாய் ஏன் ஆழ்வார் கேட்கிறார் கொடியார் மாட கோளூரகத்தும் புளிங்குடியும் திருப்புடிங்குடி திருக்கோளூரில் சேனச்சின்ற வரைக்கும் எனக்கு ரொம்ப திருப்திதான் ஆனா ஆனால் அந்த முன்னாடி கருட கொடியை ஏற்றி வச்சிருக்கியே அதை இறக்கி விட்டுட்டு படுத்துக்க கூடாதோர்னார் அழ்வார் கேட்குறார் பெருமாள் கருடக்கொடி இறக்கி விட்டு நான் எங்கேயானு படுத்துட்டு இருக்கேன்னா எப்பவுமே கருடக்கொடியோ தானே இருப்பேன்னா அது பத்து மைலுக்கு அனண்டை வர்றவாழ கூட உயரமாக ஓங்கி நின்று அசுரர்களே ராட்சசர்களே நீங்கள் தேடின்னு வர்ற பெருமாள் உள்ளதான் தான் இருக்கார் வாங்கோ வாங்கோன்னு அதுதான் கோல் சொல்லி கலங்கரை விளக்க மாட்டோம் வாசலில் போறவன்லாம் கூப்பிட்டுருக்கு இதை வேற ஏற்றி வச்சுன்னு நீ சேனிச்சிருக்கணுமா கொடியை இறக்கி வச்சுட்டு படுத்துக்கோ அப்புறம் பெருமாள் பார்த்தார் ஓ இது நீர் என்னத்தை சொன்னாலும் இப்படியே பயந்துட்டுருக்கீர் ஓ எவ்வளவு மாட கொடூரகம் திருப்புடிங்குடி இந்த எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய மதுள் கட்டி வச்சிருக்கோம் அதனால் ஒத்தர் வர முடியாது ஆழ்வார் பண்ணுறார் அதெல்லாம் உனக்கு மதில்கள் அல்ல அதெல்லாம் கல்லாலும் மண்ணாலும் சுண்ணாம்பாலும் சமைக்கப்பட்ட மதில் ஆனால் நீ பல்லாண்டு பல்லாண்டு இருக்கணும்னு நான் பாடுறேன் பார் அதுதான் உனக்கு நிஜமான மதில் அதனால் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திருண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு அடியோமோடு நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு என் ஆழ்வார்கள் பல்லாண்டு பாடினா அதுதான் மதுள் போலே இந்த திபதேசத்து மதுளை இடிக்க பார்த்தவர்கள் உண்டு மதுளை இடிச்சு இடித்து கோவில தரமட்டமாக்கி உள்ளான்னு பார்க்குறான் அப்போ அவனுடைய குமாரனே பார்த்து அவங்ககிட்ட சொல்கிறான் மதுளை இடிச்சத்துக்காக அரங்கனையும் வைணவத்தையும் இடிச்சுடுறதுக்கு ஒன்னால முடியாது ஸ்ரீராமாயணமும் திருவாய்மொழியும் இருக்கிற வரை சிவ சம்பிரதாயத்தை அழிக்க யாராலும் இயலாது அந்த ரெண்டு ரெண்டு கண்களை போலே என்ன அவ்வதேசனுக்கு அனந்தரத்தில் அவன் சொன்னான் என்ன நம்மள வீட்டில் ரொம்ப ஆச்சரியமாக சாதிக்கிறார் பெயர் சொல்ல மாட்டாத கிருமிகண்ட சோழன் எவ்வளவு தூரம் அபச்சாரப்பட்டான் அவனுடைய புள்ளானா பரமபக்தனா பரமபாகதனாக இருந்தான் அவன் சொல்கிறானா மதில் இடிச்சத்துக்காக இந்த ஊரை ஒன்றும் பண்ணிட முடியாது இந்த ஊருக்கு சுரக்ஷித்தம்னு சொல்லணும்னால் மதில் மட்டுமல்ல ஆழ்வார்களுடைய பாசரங்கள் ஆச்சாரியர்களுடைய மங்களாசாசனங்கள் பெருமானுக்கு எல்லா கைங்கருதி பண்றவர் கருடன் தானே இந்த திவதேசத்து மதில்களாக கருடனுடைய சிறகுகள் தான் விரிந்திருக்கும் நடு வாசலாக கருடன் எழுந்துள்ளிருப்பார் இது இந்த பக்கம் வாசல் இருக்கு இந்த பக்கம் வாசல் இல்லை பின்னாடி வாசல் இருக்கு இந்த பக்கத்தில் வாசல் இருக்கும் இல்லையோ இந்த மூணு வாசல்லையும் கருடன் எழுந்துள்ளார் அவர் தன்னுடைய ரெண்டு சிறகுகளை ரெண்டு பக்கம் விரிச்சார்னா இது ரெண்டு மதுள் இவர் தான் நடுவில் இருக்கக்கூடிய கருடன் தான் வாசல் அதனாலே நீங்கள் அடுத்த தரம் வெளியில போறச்சே இப்போ நீ சொன்னதுக்காக இப்போ எழுந்துபட வேண்டாம் அடுத்த தரம் எப்பான்னு வெளியில போறச்சே பார்த்தீங்கன்னா மதுள் நேரம் இருக்காது ஒரு பக்கத்துல இருந்து மதளை பாருங்க அது கோவிலை நோக்கி சற்றே சாய்ந்து இருக்கும் ஏனெனில் கருடன் இப்படி சிறக விரிச்சுன்னு நேரம் நின்னால் பெருமாளுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட பணிவில்லாத ஆகாது அவர் முன்னாடி நிற்கிறச்சே இப்படி குனிஞ்சிட்டு தான் நிற்கணும் அதனால் ரெண்டு சிறகிகளை மடித்தார் இரண்டு மதில்களும் தற்றே குனிஞ்சு தான் இருக்கும் தேவைப்பெருமாளை பக்கவாட்டிலேன்னு சேவிச்சுனா இப்படி நிமிந்துன்னு இந்த ஊர் மதுளை பக்கவாட்லேன்னு சேவிச்சா முன்னோக்கி குனிஞ்சுன்னு இருக்கும் அவர் அப்படி இருக்கார் என்ன அகமேவ பரந்தத்துவம் அந்த பெருமாள் தானே சொன்னார் நானே பரதேவதேன்னு சொன்னவர் இனிமே நிமிடத்துக்கு இடமில்லாத தேவ பெருமாள் நிமிந்திருப்பார் ஆனால் இந்த திவ்வதேசத்து மதுகள் நன்கு குனிந்து இருக்கும் எதற்கெனில் நம்பெருமாளை நோக்கி பெரிய பெருமாளை நோக்கி வணங்குகின்ற மதில்கள் அதான் அடுத்த விஷயம் எழுதப்பட்டிருக்கு கருடனே இக்கோயிலை காக்க திருமதில்களாக சிறகுகளால் அணைத்து கொண்டிருக்கிறார் பிராகாரித்தேன நிகரேண கருத்ம தேவர் பார்ஸ்விரசாரித பதத்திர புட்டேன பக்தியா நானா தனூபிகி ஸ்ரீ பராசரபட்டர் ஆச்சரியமா சாதிக்கிறார் நானா தனூபிகி கருடன் வெவ்வேறு திருமேனி எடுத்துக்கொண்டு பெருமாளுக்கு கைஞர் பண்ணுவாரான் ஆதிசேஷன நிறைய திருமேனிகள் எடுத்துப்பார் கருடன் நிறையா திருமேனிகளை எடுத்துப்பார் நிவாச ஐயா ஆசன பாதுக அம்சுக உபதான வருஷ ஆதபவாரணாதிபிகி ஷரீர வேதை தீரிதே ஜனகின்னு ஆள வந்தால் ஸ்தோத்திர ரத்னத்துல நின்னா சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காதனமாம் நின்னால் மறவடியாம் நிழ்கடல் என்னும் புனையாம் என் ஆதிசேஷன் வெவ்வேறு திருமேனியை எடுத்துன்னு கைங்கிரி மன்றார் அதே போலத்தான் கருடன் தாச சகா ஆசனம் வாகனம் வேதாத்மா வேகேஸ்வரா அவர்தான் தாசன் அவர்தான் சகா அவர்தான் தோழன் அவர் தான் ஆசனம் அவர் தான் வாகனம் பறக்கணம் நினச்சா வாகனம் அமரணம் நினச்சா ஆகனம் ஆசனம் கையில் தோல் போட்டுக்கணும்னு நினச்சா நண்பன் கைங்கிற பார்த்தா தாசன் எல்லா விதத்திலேயும் கருடன் கைங்கிரி இல்லையோ அந்த கருடனே தான் திருமதிலாக இருக்கிறார் பிராகாரித்தேன நிகரேன கருத்ம தேவர் வேதாத்மா விககேஸ்வரகா சுபர்ணோசி கருத்மான் வேதமே கருடனாக உருவெடுத்து கொண்டு பிறந்திருக்கிறார் போலும் பெரிய திருவடி பெரிய திருவடின்னு சொன்னோம் இல்லையோ அந்த பெரிய திருவடியே திருமகளாக எழுந்து ஒளி